அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகாதிபதியும் சப்தமாதிபதியும் கலஸ்திராதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயமாக மிக சிறந்த அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பனிரெண்டு ராசிகள்ல குரு பயிற்சியின் காரணமாக முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலனை பெறக்கூடிய ராசியாக நிச்சயமாக கன்னிராசி தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒன்பதில் குரு என்பதால் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசிக்கு குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தைரியஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் குருவின் சுப பார்வை கிடைப்பதால் பல்வேறு விதமான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சியை படிப்படியாக நேர் வழியில் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது பனிரெண்டு ராசிகளிலேயே முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் பெறக்கூடிய ராசியாக நிச்சயமாக கன்னிராசி அமைகிறது. சனியும் சாதகமாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு கேது சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகள் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைகிறது. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் வந்து நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் நாலு திசையில் எட்டு திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவே சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம். அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிச்சயமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த ஆறு இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. நான்காம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று ஆறு, மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. பத்தாம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த ஆறு இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற எட்டு கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசுர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருப்பதே உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாக குரு பகவான் பனிரெண்டு இடங்கள்ல ஒன்பதாம் இடத்தில் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு இடமான ஒன்பதாம் இடத்திற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருப்பதால் நிச்சயமாக அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சனியும் ஆறில் அற்புதமாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. குடும்ப வருமானம் உயரும். நிதி சார்ந்த குடும்ப தொல்லைகள் நிச்சயமாக விலகும். குடும்பத்தின் வசதி வாய்ப்பை பெருக்குவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. வசதி வாய்ப்பு மட்டுமல்ல, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குதல் என அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் விலகுவதால் குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் மிக முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அலட்சியம் வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக உங்களுடைய கைக்கு நிச்சயம் வரும். உத்தியோக ரீதியாக சனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குருவும் ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என மனதிற்கு பிடித்த வேலை சார்ந்த சூழ்நிலை மிக சிறப்பாக அமைய போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல சலுகைகளை மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு முதன்மையாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சூற வளர்ச்சியையும் லாபத்தையும் பல மடங்கு உயர்த்தி தரப்போகிறாருங்க. இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். வரி சலுகை, மானியம் உட்பட அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல அதிரடியான வாய்ப்புகளை தொழில்துறையில் மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக பெற்று தருகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் என அனைத்தும் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைக்கும் படைப்புகளுக்கும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளை விட்டு சென்று விடலாமா என்ற மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு கலைத்துறையில் உச்சம் தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் தேர்தல் வெற்றி உட்பட அனைத்தும் தித்திப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். கால்நடை வளர்ப்பில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு. குரு ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் மழலை பாக்கியம் கிட்டும். குருவின் சுப பார்வை மூன்று ஐந்து ஆகிய இடங்களில் பதிவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் விலகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கி முதல் மூன்று மாதத்திற்குள் முறை ஆலங்குடி த தரிசனம் திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.